கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்திலும் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, ஈசாக்கு விதை விதைத்தார், நூறு மடங்கு பலனை அவர் பெற்றுக்கொண்டார் என்று. விதையை மட்டும் தூவின உடனே நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அதற்கு முன்பதாக அந்த நிலத்தை உழுது பண்படுத்தி விதைகளை தூவி அதற்கு வேலி அமைத்து அது வளர்ந்த பிறகு அதற்கான எல்லா விதமான உரங்களை போட்டு பராமரித்து நீர் ஊற்றி காப்பாற்றி பராமரித்து வருகின்ற பொழுதுதான் முடிவிலே ஒரு நல்ல விதமான விளைச்சலை அறுவடை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனெனில் தேவன் கடினமாக உழைத்து உண்மையாக வேலை செய்கின்றவர்களுக்கு அவர் நிச்சயமாகவே உதவி கரத்தை நீட்டுகின்றவர். ஈசாக்கு அவர் உண்மையாக உழைத்து தன்னுடைய எல்லா விதமான கடின வேலைகளையும் உழைப்பையும் அவர் ஈடுபடுத்தினபடியினால்தான் கர்த்தர் அவருக்கு நல்ல ஒரு அறுவடையை கொடுத்தார். இன்றைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் ஆசை இருக்கு, மேல இடத்துல போய் உட்காரணும் ஆசை இருக்கு, ஆனா உழைக்கிறதுக்கு ஆசை இல்லை, சோம்பேறித்தனம். வேதம் என்ன சொல்லுகிறது? சோம்பேறி குளிகிற குளிர்கிறது என்று உழுறதுக்கு கூட போக மாட்டாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும்னு தூங்குறதையே விரும்புவாங்க. சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று தேவன் சொல்லுகிறதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அது கோடை காலத்துல எல்லாவற்றையும் சேமித்து வைக்கும், மழை காலத்திலே தன்னால் வெளியே போக முடியாது என்று சொல்லி எல்லாவற்றையும் தக்க சமயத்தை சேமித்து வைத்து தனக்கானவைகளை அது பார்த்து கொள்ளுகிறது. இன்னைக்கு மனுஷன் நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு கஷ்டப்படாம ஏதாவது வேலை இருக்கா? அதை தான் இன்னைக்கு நிறைய பேர் தேடிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆன்லைன்ல உட்கார்ந்து விளையாடி பணம் சம்பாதிக்கலாமான்னு ஒரு கூட்டம் எவ்வளோ ஆட் போடுறாங்க. அதுக்குன்னு சில பிள்ளைங்களோட மைண்டை எல்லாம் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி அதுக்குள்ள அடிமைப்படுத்தி நீங்க இதுல விளையாடுங்க, இதுல விளையாடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு இதுல மணி ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எப்படியான ஏமாற்று வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா? உலகம் இன்னைக்கு எப்பேற்பட்ட ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட ஒரு சோம்பேறித்தனமா உட்கார்ந்து இன்னைக்கு டெக்னாலஜியை பார்த்து பார்த்து நம்ம கண்ணு தான் கெட்டு போகுமே தவிர கர்த்தருடைய கரத்திலிருந்து ஒரு நன்மைகளை கூட பெற்றுக்கொள்ள முடியாது. உண்மையா உழைக்கிறவங்களுக்கு தான் கர்த்தர் பலனை கொடுப்பார். சும்மா இருக்கிறவங்களுக்கு அவர் உதவி செய்ய மாட்டார். எனக்கு அன்புக்குரியவர்கள், அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு அதனை கற்றுக் கொடுக்க வேண்டும். கேட்கிற வாலிப பிள்ளைகள் உங்க வாழ்க்கையில நீங்கள் உணர கொள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையா படிக்கணும். உண்மையா நம்ம படிக்கிற பொழுதுதான் நம்ம எக்ஸாம்ல கர்த்தர் ஹெல்ப் பண்ண முடியும் இல்லையா? படிக்காம இருந்துட்டு என்ன பாஸ் பண்ண வைங்க பாஸ் பண்ண வைங்கன்னு கேட்டா தேவன் நம்மை பார்த்து கேட்க மாட்டார். நீ காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளல, நான் உனக்கு எப்படி உதவி பண்ண முடியும் என்று. நமக்கான கடமைகளை நாம் சரியா செய்தால் தானே தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள முடியும். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படுமாம். ஆனால் ஜெயத்தை தேவன் கொடுப்பார். அது ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறதுனால ஜெயத்தை நிச்சயமாகவே தேவன் வாக்கிய பண்ணி கொடுப்பார். நம்ம ஆயத்தமும் ஆகாம நம்ம கடமைகளையும் செய்யாம எனக்கு ஆசீர்வாதம் வேணும், எனக்கு நல்ல விளைச்சல் வேணும், எனக்கு நல்ல அறுவடை வேணும், எனக்கு நல்ல மேன்மை வேணும்னு கேட்டா என் தேவன் எப்படி கொடுப்பார்? எனக்கு அன்புக்குரியவர்களை, இன்னைக்கெல்லாம் ரீசன்ட் டெக்னாலஜி வந்தால ஈஸியா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஈஸியான வழியில மணி ஏர்ன் பண்ணிட்டு இப்படியே வேலை பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இருக்கிற பொழுது நாளைக்கு பின்வருகின்ற சந்ததி எதை பார்த்து கற்றுக்கொள்ளுவார்கள்? நாம் செய்கின்ற இந்த சோம்பேறித்தனத்தை பார்த்து தானே அவர்களும் அதே போல வாழலாம் என்று நினைத்துக் கொள்வார்கள். வேண்டாம் எனக்கு அன்புக்குரியவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு வேதம் அப்படி சொல்லிக் கொடுக்கவில்லை. நம்முடைய கையின் பிரயாசங்களை தேவன் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கின்றார், உண்மை. அதே போல நம்முடைய கையின் பிரயாசங்களை நம்முடைய வேலை செய்கின்ற விதங்களிலும் எல்லாவற்றிலும் உண்மையோடு உத்தமத்தோடு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிற விஷயத்துல, குடும்பத்தை நடத்துற விஷயத்துல எல்லாவற்றிலுமே நம்ம உண்மையோடும் நன்மையோடும் அதனை செய்து முடிக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். சோம்பேறியா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நிச்சயமாகவே தேவன் நமக்கும் நல்ல பலனை கொடுப்பார் என்று வேத வசனம் நம்மை பார்த்து பேசுகிறது. எனவே இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோம்பேறித்தனங்கள் இருந்தால் அவைகளை மாற்றிக்கொள்ளுவோம். உண்மையாக பிரயாசப்படும், உண்மையாக கடினமாக உழைப்போம். தேவன் நம்மை நிச்சயமாகவே ஈசாக்கை போன்று ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீர் எல்லாருக்கும் உதவி செய்கிற தெய்வம். ஆனால் அதே வேளையிலே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையிலே நீர் கற்றுக் கொடுத்த இந்த செயல்பாடுகளிலே உண்மையோடு உழைத்து எங்கள் கடமைகளை நிறைவேற்றி அதன் மூலம் பலனை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு வாழ்வை எங்களுக்கு தாருங்க ஏசப்பா. நாங்கள் சோம்பேறியாக இராதபடிக்கும் இந்த உலக முறைமைகள் கற்றுக் கொடுக்கின்ற தேவையற்ற எந்த ஒரு விஷயங்களை நாங்கள் கை கொள்ளாதபடிக்கும் கர்த்தர் எங்களை காத்து உமக்கு பிரியமான வழியில நாங்கள் நடந்து செல்வதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.